சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பதினாறாம் நாளை முன்னிட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் தலைமையில் பகுதி செயலாளர் மகாதேவன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலையில் அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு அனகாபுத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நூலகம் வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மௌன ஊர்வலம் சென்று நூலகம் அருகே உள்ள கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்களின் இரங்கல் கூட்டம் நடைபெற்று விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை குறித்தும் அவரை இழந்து வாடும் தேமுதிக நிர்வாகிகளுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தனர். பின்னர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், பாஜக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் வேதா சுப்பிரமணியம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் வேணுகோபால், மதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் மா வே மகேந்திரன், புரட்சி பாரத கட்சி மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார், அனகை அன்பரசு, விசிக மாவட்ட செயலாளர் தமிழரசன், அனகாபுத்தூர் அதிமுக பகுதி கழக செயலாளர் அனகை பி வேலாயுதம், தமிழ்நாடு வணிகர் பேரவை செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் இமானுவேல் ஜெயசீலன் உட்பட அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
இருங்க இருங்க இருங்க, போதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இருமா இருக்கா, நல்ல விஷயம் போயிடுங்க.
வீர வணக்கம், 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 கேப்டனுக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கிடைக்காத பாக்கியம் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. காரணம், இந்த நினைவஞ்சலி நினைவு நினைவஞ்சலி நிகழ்ச்சியிலே பார்த்தாலே தெரியும். ஏன்னா நாங்கள் கூட தலைவர் கேப்டன் அவர்கள் முன்னாடியே நாற்பது வருஷமாக நான் வீட்டை விட்டு வெளியே வரல. உடல்நலம் சரியில்லாமல் வீட்டிலே தான் இருந்தாங்க. வெளியிலே வராத ஒரு தலைவருக்கு அந்த இறுதி அஞ்சலியிலே செலுத்த வந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பார்க்கும்போது தலைவர் கேப்டன் மீது எந்த அளவுக்கு மக்களும், சாதாரண மக்கள், அனைத்து கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, இன்று வரை அவருடைய நினைவிடத்துக்கு வந்து செல்கின்ற பாக்கியம் எங்களுடைய தலைவர் கேப்டனுக்கு கிடைத்திருக்கிறது.
ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற இலக்கணத்தை உருவாக்கி நம்மை விட்டு மறைந்த கேப்டன் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சியிலே எல்லா தரப்பு தலைவர்களும் எல்லா இயக்கங்களின் நிர்வாகிகளும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற பொழுது எல்லோரும் கேப்டன் அவர்களுடைய அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய உண்மையான அன்பும் நேசமும் வெளிப்படுகிறது. ஆனாலும் எந்த தொலைக்காட்சியினை பார்த்தாலும் கேப்டன் அவர்கள் தொடர்ந்து வருகிறவர்கள் அனைவருக்கும் சாப்பாடு போட்ட நிகழ்வினை எடுத்துச் சொல்வதாக அமைந்திருக்கிறது. தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார். ஈதல் இசைப்பட வாழ்தல் என்று வள்ளுவன் சொன்னான். அப்படி வருபவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக, அன்னதானம் தொடர்ந்து வழங்கக்கூடியவராக, இன்றைக்கு யார் இவர் இனம் மொழி ஜாதி பாகுபாடின்றி எல்லோருக்கும் உதவியவராக கேப்டன் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் ஒரு சிலருக்கு மட்டுமே வாய்க்க பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே கேப்டன் அவர்கள் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவருடைய நினைவினை என்றென்றும் போற்றக்கூடியவர்களாக தமிழக மக்கள் இருப்பார்கள். இன்றைக்கு அவருடைய மறைவை எண்ணி வருத்தப்படக்கூடிய தேமுதிக கட்சியின் பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்வதை போல அவருக்கு அரசியல் பாடம் ஆரம்பித்தது தொண்ணூறு நாள் இன்டர்ன்ஷிப் அவர் தான் படித்தார். அடிக்கடி சொல்வார், ஒரு தலைவன் என்பது மனிதனை தலைவனாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் மனிதநேயமாக ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று கற்றுக்கொண்டது அவர்கிட்ட தான் என்று சொல்வார்கள். இதுக்கு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நம்முடைய நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் வந்து அவருடைய அகில இந்திய பொதுச்ச அமைப்பு செயலாளர் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் பயிற்சி முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வகுப்பு எடுப்பார். அன்று முதல் பிறகு குஜராத்துடைய முதலமைச்சராக நான் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக பலமுறை அவரை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இதுவரை தன்னுடைய தாய் மறைவுக்கு கூட கண்கலங்காமல் தன்னுடைய தாயுடைய மறைவு.